அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
என்னிடம் நம்பிக்கை கொள்வோருக்காகவும் வேண்டுகிறேன். தெய்வமே, உமது ஜெபம் எப்பொழுதுமே வல்லமையானது. நீர் தந்தையிடம் ஜெபத்தில் உறவாடினீர். அங்கிருந்துதான் அன்றன்றைய நாளுக்குரிய ஆசீரை, வழிநடத்தலை, துணிவை பெற்றுக்கொண்டீர். உமது பரிந்துரை ஜெபம் என்றும் எங்களுக்காகவே இருந்தது. பேதுருவின் பலவீனமான நிலையை எண்ணி அவரிடம் எச்சரிக்கையாகவும் மிகுந்த பாசத்தோடு சொல்லுகிறீர், உனக்காக நான் மன்றாடுகிறேன் என்று. உமது அற்புதமான அந்த அன்பு அவர் மேல் இருந்தது. அதே போல வானக தந்தையிடம் உம்மிடம் நம்பிக்கை கொண்டு வாழுகிற அனைவருக்காகவும் நீர் வேண்டி அவர்களை ஒப்படைக்கிறீர். இந்த மக்களை மீட்கவும் கடவுளின் பிள்ளைகளாக மாற்றவும் தான் நீர் மனித பிறப்பு எடுத்தீர். எப்பொழுதும் எங்கள் நினைவாகவே இருப்பவர் நீர். எங்களுக்கு நன்மை புரிவதில் நீர் என்றும் கருத்தாய் இருக்கிறீர். ஆண்டவர், நீர் எங்களுக்காக எழுப்பும் வேண்டுதல்கள் எப்பொழுதுமே மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை, பலனை எங்களுக்கு பெற்றுத் தருகிறது. ஆண்டவரே, நீர் எவ்வாறு எங்களுக்காக வான தந்தையிடம் ஜெபிக்கிறீரோ அதே போல பல்வேறு தேவைகளோடு வாழுகிற மக்களுக்காக நாங்களும் ஜெபிக்க அவர்களை உம்மிடம் ஒப்புக் கொடுத்து உமது ஆசீரை அவர்கள் பெற்று நம்பிக்கையோடு வாழ பரிந்துரை ஜெபிக்கக்கூடிய நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தாரும் சுவாமி. எங்களுடைய ஜெபங்கள் தேவையில் இருக்க அனைவருக்காகவும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.